விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் விஜே பிரியங்காவிற்கு வசி என்பவருடன் சில நாட்களுக்கு முன்னர் ரகசியமாக திருமணம் முடிந்தது. இதில் பிரியங்காவின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சில பேர் மட்டுமே கலந்து கொண்டனர். இந்த திருமண விழாவில் பிரியங்காவின் நெருங்கிய நண்பரான மாகாப்பா திருமணத்தில் கலந்து கொள்ளாதது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரியங்காவின் இரண்டாவது திருமணத்தில் மாகாப்பா ஆனந்துக்கு விருப்பமில்லாததால் திருமணத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. இந்நிலையில் பிரியங்கா மற்றும் வசி திருமணம் குறித்து பைல்வான் ரங்கநாதன் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் அந்த வீடியோவில் பேசுகையில், விஜய் டிவியில் பணியாற்றிய போது பிரவீன்குமார் என்பவரை முதலில் பிரியங்கா திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர்கள் இருவரும் காரணத்தை வெளிப்படுத்தாமலே பிரிந்துவிட்டனர். அதனையடுத்து டிஜேவாக இருக்கும் வசி என்பவருடன் பிரியங்காவிற்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு வயது எப்படியும் 60 இருக்கும். இந்த திருமண விழாவில் அமீர், பவானி என பலரும் கலந்து கொண்டனர். அதே சமயம் குறைவான ஆட்களை தான் திருமணத்துக்கு அழைத்திருந்தார்கள். இந்த அவசர திருமணத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்? பிரியங்கா ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் குழந்தை பெற்றுக்கொள்ள எனக்கு ஆசை இருக்கிறது, அதனால் தான் திருமணம் செய்து கொண்டேன் என்று கூறியிருக்கிறார். அப்படியெனில் இந்த இரண்டாவது திருமணத்துக்கு முன்னதாகவே பிரியங்கா கர்ப்பமாகிவிட்டாரா, அதனால் தான் அவசர அவசரமாக திருமணம் செய்து கொண்டாரா என்ற கேள்வி எழத்தானே செய்கிறது என்று கூறியுள்ளார்.